எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம செய்யற சிறு சிறு தவறுகள், அதுவும் தெரிஞ்சே செய்யற சிறு சிறு தவறுகள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை சில நேரம் ஏற்படுத்திடும் இல்லையா? அது தவறுன்னு தெரிஞ்சும் நம்ம செய்யறது வந்து எவ்வளவு பெரிய தப்பு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப சமீபத்துல சென்னையில நடந்திருக்கு. துபாயில இருந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது பயணிகளோட எமிரேட்ஸ் அப்படிங்கிற ஒரு விமானம் வந்து சென்னையில தரையிறங்க போகுது. தரையிறங்குற நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொழுது சாயிற நேரம், கிட்டத்தட்ட பாதி இருட்டாகிற நேரம். இந்த நேரத்துல அந்த விமானிக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் தட்டுப்படுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லேண்ட் ஆகிறதுக்கு முன்னால ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு ஏற்படுது. என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறப்போ அவருடைய கண்கள்ல வந்து பாதிக்கிற அளவுக்கு ஒரு பச்சை கலர்ல ஒரு ஒளி வந்து அவர் கண்ணில் படுது. இதை பார்த்து உணர்ந்த அந்த விமானி என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருக்கிற கோ பைலட் கிட்ட இந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்னல் மாதிரி எனக்கு கீழே கிடைக்குது, நம்ம லேண்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து கனெக்ட் பண்றாங்க. அந்த கண்ட்ரோல் ரூம்ல என்ன சொல்றாங்கன்னா, கீழே எந்த ஒரு சிக்னலுமே யாருமே கொடுக்கல, ஏர்போர்ட் வந்து it is clean, நீங்க வந்து தாராளமா வந்து பிளைட்டை வந்து தரையிறக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது கிராஸ் விண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காத்து காத்து அலைகள், அது கூட எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மலா இருக்கு, நீங்க வந்து தரையிறக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த விமானி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து உணர்றாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழே இருந்து அவர் கண்ணுக்கு பச்சை கலர்ல ஒரு லேசர் லைட் வந்து அடிக்கப்படுது. இதை பாக்குற அந்த விமானி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கை மணி வந்து ஒலிக்கிற மாதிரி நம்மளுடைய கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. கண்ட்ரோல் ரூமுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவுமே புரியல, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியல. மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற அபிஷியல்ஸ் எல்லாமே, அதாவது கிரவுண்ட் அபிஷியல்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, இவங்க எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, தாராளமா நீங்க வந்து தரையிறக்கலாம், லேண்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துலதான் பைலட் ஒரு விஷயத்த உணர்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கண்கள்ல திரும்ப திரும்ப அடிக்கப்பட்ட அந்த பச்சை கலர் லேசர் லைட் வந்து சில நொடிகள் இவருக்கு கண் வந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆகுது. அதாவது ரொம்ப லாஜிக்கா நம்ம ஒரு ஒரு ஒளியை வந்து ரொம்ப நேரம் டக்குன்னு பார்த்துட்டு அதை அணைஞ்சு எரிஞ்சப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு செகண்ட் வரைக்கும் நம்மளால தெளிவா பார்க்க முடியாது, ஒரு மாதிரி இருட்டா இருந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சூழலை வந்து உணர்றாரு. இருந்தாலும் ரொம்ப சாமர்த்தியமா, ரொம்ப கஷ்டத்துக்கு இடையில, ரொம்ப இன்னல்களுக்கு இடையில, ரொம்ப பிரச்சனைகளுக்கு இடையில அந்த விமானத்தை வந்து சேஃபா லேண்ட் பண்றாரு. லேண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ரெக்கார்டான வீடியோ வந்து அந்த பைலட் என்ன பண்றாருன்னா நம்மளோட கண்ட்ரோல் ரூம் கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது இந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்த அஃபீஷியல்ஸ் தான் ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு பச்சை கலர் லேசர் லைட்டை யாரோ கீழே இருந்து அந்த பிளைட்டை நோக்கி அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முன்னூத்தி இருபது பயணிகள் வந்து வராங்க, முன்னூத்தி இருபதோட உயிர் வந்து இந்த பைலட் கையில இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இவ்வளவு ஒரு கிறுக்குத்தனமான வேலை யார் பண்ணிருப்பா அப்படிங்கிற கோவத்துல உடனே என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருந்த பழவந்தாங்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படுது. போலீஸ் ஆபீசர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில ஈடுபடுறாங்க. அப்போ இந்த கிண்டி சென்ட் தாமஸ் மவுண்ட் எல்லாம் ஏறி நிறைய பேர் பிளேன் பக்கத்துல லேண்ட் ஆகுறது, டேக் ஆஃப் ஆகிறத பாக்குறதுக்காக ஆசையா அந்த இடத்துக்கு போவாங்க. அங்க ஒருவேளை யாராவது தவறு பண்ணிருக்காங்களான்னு தேடுற பார்க்கப்போ அங்க யாருக்கிட்டயுமே லேசர்ல எதுவுமே இல்லை. கடைசியில கிண்டியில ஒரு ஓரத்துல ஒரு வீட்டுல ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த மூணு பேர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் அகேன் நம்ம வடக்கு நண்பர்கள். மூணு வடக்கன்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வீட்டு மொட்டை மாடியில நின்று இந்த லேசர் லைட்டை ஃபிளைட் மேல அடிச்சு விளையாடி இருக்காங்க. போலீஸ் என்கொயர் பண்ணதுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க மூணு பேருமே ஒரு தொழிலாளர்கள், வட மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. எதுக்கு? வேலைக்காக வந்திருக்காங்க. உங்களை விசாரிக்கும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு காலையில இருந்து இரவு வரைக்கும் எங்க வேலை முடிஞ்சது, இரவுக்கு மேல எங்களுக்கு கொஞ்ச நேரம் போர் அடிக்கும் தூங்குற டைம்ல, அந்த நேரம் வரைக்கும் இந்த மாதிரி நாங்க ஏதாவது வச்சு விளையாடிட்டு இருப்போம், அப்படிதான் நாங்க இந்த விளையாட்டும் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலா சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் இவங்களை பிடிச்சி விசாரிச்சு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை என்னன்னு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னு. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பறக்கிற விமானங்கள்ல வந்து விமானிக்கு தொந்தரவு பண்ணுற மாதிரி ஏதாவது லேசர் லைட் ஏதாவது அடிச்சோம்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம் சிறை தண்டனை அப்படிங்கிறத நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். சரி, இது இப்போதான் சமீபத்தில் நடந்த விஷயமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் நிறைய தடவை வந்து இந்த மாதிரி லேண்ட் ஆகிறப்போ இல்ல ஃபிளைட் வந்து டேக் ஆகிறப்போ இந்த மாதிரி ஒளி அடிச்சோ கேமரா ஃபிளாஷ் அடிச்சோலாம் நிறைய பேர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் வந்து ப்ராப்பரான நடவடிக்கை எடுத்து தண்டனையும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபிளைட் ஏறும்போது இறங்கும்போது எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.